அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் வள்ளலாரின் திருவருட்பாவை ஆழ்ந்து சிந்திப்போருக்கு புலப்படுகின்ற உண்மைகளை குறித்து பார்க்கலாம். மனித தேகம் படைத்த அத்தனை பேரும் ஞானம் என்கிற அழியாத தேகம் என்கிற ஒப்பற்ற பெரிய வாழ்வை பெற தகுதி உள்ளவர்கள் ஆவார்கள். அந்த ஒப்பற்ற பெரிய வாழ்வை பெறுவதற்கு சன்மார்க்க பயிலகத்தில் சாகா கல்வி பயில வேண்டும். அந்த கல்விக்கு அடிப்படையான பாலர் பள்ளி அல்லது திண்ணைப்பள்ளி படிப்பாக நம் தேக சம்பந்தமான அறிவை பெற்று தேகத்தை பேணுவது அவசியம். நாம் தற்போது பெற்றிருப்பது அசுத்த தேகமாகும். இது அழியக்கூடியது. இந்த தேகத்திற்கு பீலை, சளி, ஊத்தை, அழுக்கு, மலம், உலக விஷய வாசனை முதலியன உண்டு. இந்த அசுத்த தேகத்தை சுத்த தேகமாக மாற்ற மேற்கூறிய அசுத்தங்கள் நீங்க வேண்டும். அசுத்த தேகம் சுத்த தேகமாக மாற வரும் நன்மைகள் பார்க்கலாம். முதலில் மலம், அசுத்த தேகம். பீலை, சளி, அழுக்கு, மலம் முதலியன. சுத்த தேகமாக இருந்தால் மலம் இல்லை. மனம், வியர்வை முதலிய நாற்றம். இதை சுத்த தேகத்தில் மலர் மணம், கற்பூர மணம். குணம் அசுத்த தேகத்தில் செயற்கையான கொடிய மணம். இது சுத்த தேகத்தில் இயற்கையான தயவு, கருணை, இரக்கம். இறுதி நிலை அசுத்த தேகத்தில் செயற்கையால் வரும் மரணம். சுத்த தேகத்தில் இயற்கையான மரணமில்லா பெருவாழ்வு. நம் தேகத்தை சுத்த தேகமாக மாற்ற நாம் செய்ய வேண்டிய முதல் வேலை, இந்த தேகத்தை மேலும் அசுத்த தேகமாக மாற்றாமல் பார்த்து கொள்ள வேண்டும். இது மிக முக்கியம். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகளை பார்ப்பதற்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.